மாற்றுத்திறனாளி மறுவாழ்வு. நம் ஊரில் அழகான ஒரு கேள்வி கேட்பார்கள். ஒருவருக்கு பசித்திருக்கிறது, அவர் பசியை போக்க வேண்டும் என்று கேட்டால், நீ மீனை வாங்கி தருவாயா அல்லது தூண்டிலை கொடுத்து நீ போய் மீன் பிடித்து அதை உணவாக சமைத்து சாப்பிடு என்று சொல்வாயா? இரண்டுமே சரிதான். தொடக்க காலத்தில் மிக மிக அதிகமாக பசியாக இருப்பவருக்கு கட்டாயம் மீன் நாம் தான் சமைத்து தர வேண்டும். ஆனால் தொடர்ச்சியாக அதையே செய்யக்கூடாது. அவருக்கு தூண்டில் வாங்கி கொடுத்து அவராகவே மீன் பிடிக்க பழகி கொள்ள வேண்டும் என்ற முறையை பயன்படுத்தி சொல்ல தர வேண்டும் அல்லவா? அதே போன்ற ஒன்றைத்தான் தூய பேதுரு இன்று நமக்கு சொல்லித் தருகின்றார். முதல் வாசகத்தை படித்து பாருங்களேன். அங்கு ஐனேயா என்ற ஒருவர் நோயுற்று படுக்கையில் கிடக்கிறார். அவரால் எழுந்து நடக்கக்கூட முடியவே இல்லை. அந்த நேரத்தில் பேதுரு என்ன சொல்கிறார் பாருங்கள். ஐனேயா, நீயே எழுந்து உன் படுக்கையை நீயே சரி செய்து கொள் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? அவர் கையை பிடித்து கூட தூக்கி விட்டிருக்க முடியும். பேதுருவுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்தது, அவரால் அவரே எழுந்து அவரே தன் படுக்கையை சரி செய்து கொள்ள முடியும் என்று அவர் உணர்ந்திருந்தார். அதனால் தான் அவர் கையை பிடித்து எழுப்பிவிடவில்லை, நீயே எழுந்து செய் என்று சொல்லிவிட்டார். இதுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் செய்ய வேண்டியது. தொடக்க காலத்தில் நாம் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு வாழ கற்றுத்தர வேண்டும். கற்றுத்தந்து விட்டால் அவர்களையே வாழ அனுமதிக்க வேண்டும். அதுதான் நல்லது, சால சிறந்தது. அப்பொழுதுதான் நமது பிரசன்னம் அங்கு இல்லாவிட்டாலும் கூட அவர்களாக சொந்த காலில் நின்று வாழ பழகிக் கொள்வார்கள் என்பது உண்மையாகிறது அல்லவா? இது மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே பொருந்தும். வாழ்க்கையின் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது பொருந்தும் என்பதை உணர்ந்து பார்த்து எப்பொழுதுமே உதவி செய்யலாம். ஆனால் உதவி செய்யும் பொழுது உதவியை மட்டுமே செய்து கொண்டிருக்காமல் அவர்கள் வாழ்வதற்கு தேவையான வாழ்க்கை முறைகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இன்று பேதுரு நமக்கு கற்றுத்தருகின்றார்.